எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து புதுசாக வாங்கின இந்த அகோரா ஜூஸரோட தான் வந்திருக்கிறேன் நான். இது வந்து நம்ம சாத்துக்குடி பழம் புளியறதுக்காகவே வாங்கினது. இது ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இதுதான் உங்களுக்கு வந்து உங்ககிட்ட வந்து எப்படி இதை யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத செஞ்சு காட்ட போகிறேன் நான். அகோரால இது புதுசாக வெளியிட்டிருக்காங்களே, எப்பயோ வந்துருச்சு. நான் வாங்கினது இப்போ தான் வாங்கியிருக்கிறேன். ஓகேங்களா? இது வந்து சில்வரில் வந்திருக்குது. ரொம்ப ஈஸியாக இருக்குதுங்க பழம் புளியறது. இதில் வந்து ரெண்டு இது இருக்குது. இது மாதிரி பெரிய சைஸ் சாத்துக்குடி பழம் புளியறது ஒன்று, இதுலேயே சின்னது ஒன்று இருந்துச்சு எங்கடா?
அதுக்குள்ளேயே இருக்கு.
இதுக்குள்ளேயே இருக்குதா?
ம்.
அதுக்குள்ளே என் பையன் போட்டு எல்லாம் புளிஞ்சிட்டான். இது வந்து எலுமிச்சை பழம் புளியறதா இருந்தால் இது மாதிரி புளிஞ்சிக்கலாம், இதில் போட்டு புளிஞ்சிக்கலாம். ரெண்டு ஐட்டம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இது அப்படியே செட்டாக நம்ம எடுத்து கழுவிக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியானது. யூஸ் பண்ணிட்டு அப்படியே எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இது வந்து சில்வரில் வந்து ஃபில்ட்ரு. இது சில்வரில் இருக்குது ஒன்று. இது கொஞ்சம் வந்து அந்த சாத்துக்குடி புளியும் போது கொஞ்சம் ஜூசஸ் வரும், அந்த திப்பிங்க வரும். ஆனால் இன்னொன்று வந்து இருக்குது பாருங்க. இது வந்து பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. இது வந்து சுத்தமாக உங்களுக்கு அந்த இதே வராது. அந்த அது என்னடா அது அந்த இதே பல்பே வராது, கொஞ்சம் கூட வராது.
பல்ப்.
ரொம்ப வெறும் தண்ணி மட்டும் வரும். அந்த அளவுக்கு இது இருக்குது. இது ரெண்டும் மாற்றி நம்ம எது வேணாலும் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ நான் வந்து இதுதான் போட்டிருக்கேன். என்னது?
சில்வர்.
சில்வர் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து
ஜூஸ் குடிக்கும்போது அந்த பல்ப் கடிச்சாதான் அது ஒரு டேஸ்ட்டே வரும். இந்த சாத்துக்குடிலாம்.
அப்படியாடா?
ஆமாம்,
ரெண்டும் ஒன்றா போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இதில் போடணும்.
அப்போ தான் சுத்தம்.
இப்போ தான் சுத்தும். அவ்வளோதாங்க. இது வந்து என்னன்னாக்கா 350 வாட்ஸ் இதில் இது இருக்குது, பவர் இருக்குது. 1 இயர் வாரண்டி கார்டு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? சூப்பர். இப்போ இப்படி வச்சுட்டு
இது எதுக்கு இங்கே பாருங்க, இதில் ஒரு இது கொடுத்துருக்காங்களா, இந்த குச்சி வந்து இதில் ஒரு ஓட்டை இருக்குல்ல, அதில் கரெக்டாக இப்படி வச்சு அவ்வளோதான்.
குச்சி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் கரெக்டாக போய் ஃபிட் ஆயிடுது. அவ்வளோதான். ஃபிட் பண்ணிவிட்டு இதை போட்டு லேசாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். ஓகே. தோலெல்லாம் பிச்சுட்டு வந்துருச்சுடா. இவ்வளோதான் இது வந்து புளிய முடியும். ஓகேவா?
ம்.
ஓகே, ஈஸியாக முடிஞ்சிருச்சு. இப்போ ஸ்கூல் டைமில் நமக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி செய்யறது. ஓகேவா? இது நான் இப்போ மேலே தூக்கி விட்ருக்குறேங்க. இப்போ நான் கீழே இறக்கி விட்றேன். சூப்பராக வருது இல்லடா, அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இன்னொரு டம்ளர் எடு. இது மோட்டர் வந்து ஏசி மோட்டாருங்க. அதனால உங்களுக்கு வந்து சூடாகாது, மிஷின் வந்து சீக்கிரத்தில் வந்து சூடாகாது. இது அவ்வளோதான்டா, முடிஞ்சிருச்சு. இது மாதிரி யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கனாக்கா இதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறீங்க வாங்கிக்கங்க. ஓகேவா? இது உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு, சரிங்களா? அகோரால எப்பவுமே வந்து அதில் வர எல்லா ப்ராடக்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இது நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு இதனுடைய ரிவ்யூ நான் சொல்கிறேன் நான். அவ்வளோதான், முடிஞ்சுது. ஓகேவா?
ம்
சூப்பராக வந்து ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம வந்து ஜூஸ் போட்டு முடிச்சிட்டோம். நம்ம இன்னொரு டம்ளர் எடுத்துட்டு வா.
ம்
என்ன பாருங்க, எல்லாமே ரெடியாக சுத்தமாக க்ளீனாக வந்து புழிஞ்சு கொடுத்துருச்சு. இது வந்து நம்ம கிச்சனுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். ஓகேங்களா?
எல்லார் கிச்சன்லையும் இது ஒன்று இருக்கணும்.
ஒன்று இருக்கணும் கட்டாயமாக. அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான் இது.
ம்.
க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க இது. அவ்வளோதான். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இது அப்படியே இந்த செட்டு மட்டும் அப்படியே கழட்டி
கழுவு எடுத்து போட்டுருக்கோம்.
கழுவுறதுக்கு போட்டுற வேண்டியதுதான். பாருங்க, இது அப்படியே தள்ளினமாக்கா அப்படியே விழுந்துருது. இதில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு அப்படியே இதை மட்டும் நம்ம வாஷ் பண்ணி வச்சிட்டோமாக்கா முடிஞ்சது வேலை. இதை மட்டும் தொடச்சி வச்சிட்டோமாக்கா ஒரு இதே இல்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியானது க்ளீன் பண்ணுறதுக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். இதில் இருக்கிறது எல்லாமே நான் சொல்லிட்டேன். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. சில்வரில் கொடுத்துருக்கிறதுனால பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக ஸ்டைலிஷாக இருக்குது.
ஸ்டைலிஷாக இருக்கு.
நம்ம கிச்சனில் வச்சாலும் என்னன்னு யாராவது வரீங்க இது என்னன்னு சொல்லி கேட்குற அளவுக்கு பார்க்கறதுக்கு நல்லா ஸ்டைலிஷாக இருக்குது. ஓகேங்களா?
ம்.
ஓகே, இப்போ நான் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு, குடிச்சிட்றேன் நானும் என் பையனும். அவனுக்கு மட்டும் பாருங்களேன், ஐஸ் எல்லாம் போட்டு என்ன வித்த பண்ணி வச்சுக்கிறான்னு. ஏண்டா இடிச்சா ஊற்றி போயிடும். நான் புழிஞ்சு கொடுக்குறேனோ இல்லை, இவங்க அப்பா இனிமேல் புழிஞ்சிருவார் ஈஸியாக. ஏண்டா
ம். எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது. அந்த சில்வர் இது போட்டதால கொஞ்சம் பல்ப் வந்துருக்குது இல்லை?
ம்.
அது வேண்டாம்னா அந்த பிளாஸ்டிக் இதில் போட்டுக்கலாம்.
ம். பிளாஸ்டிக் இது பாருங்களேன். இப்போ பாருங்க, ஓட்டை தெரியுதா?
நெருக்கமாக இருக்குது.
புரியுதா? இதனால தான் பிளாஸ்டிக் டிஃப்ரென்ஸ்.
ஒரு நாள் வீட்டில் இருக்கிறான், ஆனால் நம்மளால் அவனை ஒரு நாள் வச்சிருக்க முடியல. ஸ்கூல் வைக்கிறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்கிறோம், ஆனால் குறை சொல்கிறோம். ஆனால் வைக்காம வந்துட்டாங்கன்னா அவ்வளோதான் நாங்கள்.
ஆ இல்லை,
ஏண்டா விகாசு, என்ன ஜூஸில் போட்டால் குருமா ஜூஸா, குல்மா ஜூஸா?
குல்மா. ஆ
குல்மா ஜூஸ்னு ஒரு ஜூஸ் இருக்குதாடா.
ஆமாம்.
நைட்டு தூங்கும் போது கண்ணாடி போட்டுட்டு தூங்குற பையனை பார்த்துருக்குறீங்களா?
நான் தான்.
விகாஸ் தான் கூலிங் கிளாஸ் போட்டுட்டு தான் தூங்குவான். என்ன விகாஸ், ஏன்னு கேட்டாக்கா கண்ணுக்கு வெளிச்சம் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூலிங் கிளாஸ் போட்டுட்டு தூங்குவான்.
ஆமாம் ஆமாம். அது ஏன்னா எங்கள் அப்பா
எங்க குல்மா ஜூஸ் காட்டுறா?
குல்மா,
ம்,
இதான் குல்மா,
குல்மா குல்மா.
சும்மா கும்முன்னு போய் வீடு எடுக்கலாம்.
சரி வாடா, இன்னைக்கு முடி தலைக்கு வா, என்னை பூசி விட்றேன். தலைக்கு தண்ணி தூக்கியா வா. இன்னைக்கு வந்து ராகி கேக்கு தாங்க செய்யலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்தாச்சு. 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய், அதுக்கப்புறம் baking soda, baking powder, cocoa powder ஒரு 4 ஸ்பூனு, அப்புறம் வெண்ணிலா எசன்ஸு, கொஞ்சம் பால், அவ்வளோதாங்க. இதெல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி அமாவாசை இல்லையா, அதனால் இன்றைக்கி அடுப்பு திட்டு எல்லாமே தொடச்சி க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லாத்தையுமே துடைக்க ஆரம்பித்தாச்சு. ஏன்னா எண்ணெய் பிசுக்காக இருக்கு இல்லைங்களா, அப்பப்போ சும்மா தான் தொடச்சி விட்றோம். ஆனால் இன்றைக்கி வந்து நல்லா சோப்பு போட்டு தொடச்சிருத்துலக்கான்னு சரிக்கான்னு சொல்லிட்டு இன்றைக்கி இதெல்லாமே தொடச்சி விட்டுட்டா. அப்படி இங்கே இருக்கிற இடத்துல எல்லாத்தையும் எடுத்து சுத்தமாக தொடச்சாச்சு. இந்த பேப்பர் ஒட்டவும் பரவாயில்லையா போச்சுங்க. இந்த டைல்ஸாக இருந்தால் நல்லா போட்டு நார் போட்டு தேய்க்கணும், கழுவணும், பிரச்சனையாக இருக்கும். இப்போ இந்த கலர் பேப்பராக இருக்கிறதுனால நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அப்படியே சும்மா மட்டும் தொடச்சி விட்டுறோம். அதனால் தொந்தரவு இல்லாமல் போயிடுது. ஓகே, இதெல்லாமே தொடச்சிட்டு இதுக்கப்புறம் தான் இதெல்லாம் எடுத்து வைக்கணும். எல்லாம் எடுத்து கீழே வச்சாச்சு. எல்லாம் க்ளீன் இதில் இது எல்லாமே கழுவிட்டு அதுக்கப்புறம் தூக்கி வச்சிடலாம் அப்படின்ட்டு அதுக்குள்ளே நம்ம கேக் செஞ்சிடலாம். ஏண்டா உனக்கு என்ன குளிருதாடா?
ம் ஆமாம் ஆமாம்.
உனக்கு பெட்ஷீட் போத்திட்டு இருக்கிற? ஆ, இன்றைக்கி அவனே தான் கேக் பண்ணுவானா, கேக்குக்கு போதுக்கண்ணு. அதனால் எடுத்து வச்சுருக்கா. இப்போ 2 கப்பு ராகி மாவு போட்டுட்டேன். அது கூட வந்து எடுத்து போடுற இதெல்லாம் ஆமாம், இது ஜாங்கிரி 1 கப்பு வெல்லம், நாட்டு சக்கரை போடு.
என்ன ம் வெல்லம். ம் போட்டுட்டேன்.
கடை கடைன்னு பண்ணணும் விக்காசு.
அடுத்து என்ன பண்ணணும்?
கொக்கோ பவுடர் ஒரு 4 ஸ்பூன் எடுத்து போடு. ஸ்பூன் போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப நிறைய நிறைய போடாத, கம்மி கம்மியாக போடு. 4 ஸ்பூன் போடு.
1 2
2
3 போதும். 3.
3, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோ, அப்போ தான் வாசம் நல்லாயிருக்கும். 4 ஸ்பூனு. இப்போ வீட்டில் இருக்கான் இல்லைங்களா, அதனால் ஏதாவது ஒன்று சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதனால்
ஏதோ நானே தான் வந்து ஐயோ எனக்கு பசிக்குது சாயே, இப்போ சோற போடு சோற போடுன்னு கேட்குற மாதிரி.
இல்லாட்டினா இப்போ என்னமோ ஒரு மொஜிட்டோ கேக் என்ன செஞ்சு என்னடா அது குல்மா ஜூஸு, அது மாதிரி எதையாவது அவனே கலந்து எதையாவது ஒன்று நான் நாஸ்தி பண்ணுவான்.
குல்மா ஜூஸ்.
அதுக்காக தான் இது இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டே இருக்கிறது.
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ராகி கேக் செஞ்சது யாரு?
நீயா?
ஆமாம்,
ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இது ரொம்ப ஈஸிங்க, நம்ம வந்து ஏர் ஃப்ரையர்லேயே செஞ்சிடலாம். அதுக்காக தான் செஞ்சு காட்டுறேன் நான். நிறைய பொருட்கள்லாம் போட வேண்டியதில்லை. ஓகே, இந்தா இந்த ஸ்பூனில் இது போடு, பேக்கிங் பவுடர், Baking soda.
கலக்கணும்.
ஐயோ பெட்ஷீட்லேயே துடைக்கிறாண்டி.
ஓகே தானே போகிறீங்க?
இந்த பெட்ஷீட் அந்த பெட்ஷீட் எல்லாத்தையும் எடுத்து துவைக்கிறதுக்கு போட்டுரு. கண்ணாடி உடஞ்சு போயிரு, கண்ணாடி உடஞ்சிடும், அப்படி தட்டக்கூடாது, கையில தட்டு.
கையெல்லாம் அப்படி சொல்லுன்னு
டேய் நீ சத்தியமான இந்த கேக்கு செய்யறதுக்குள்ள என்கிட்ட திட்டு வாங்க போற விகாஸ், நீ வச்சிரு, நானே செஞ்சு கொடுத்துக்கிறேன்.
மேடம் சும்மா இருங்க மேடம், எனக்கு தெரியும் மேடம். எங்க மேடம் ஸ்பூன் இல்லை?
இதில் ஸ்பூனுக்கு இது பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் போடு.
ம்
இன்னும் கொஞ்சம் சேர்த்தி போடு.
ம்
போடு. அதை விட கொஞ்சம் அதிகமாக இந்த பேக்கிங் பவுட்ரு போடு. கம்மி போடு போடு, 2 கப்பு போட்டிருக்கோம்ல, போடு போட்டுரு. அவ்வளோதான். இந்த வெண்ணிலா எசன்ஸ் எடுத்து ஊற்று. கலக்கிட்டியா?
ஊற்றுங்கம்மா.
கலக்கிட்டியா? ஐயோ எல்லாம் செருக்கி வைக்கிறானே.
தெரியுங்க. இப்போ இன்னமும் இவ்வளோ ஊற்றிட்டீங்க.
துக்குளூடு ஊற்றிக்க அது பத்தாது. இந்தா
ம் ஓப்பனே பண்ணல.
இந்தா. என்னடா நட்டுட்டு குமிஞ்சிட்டு என்னடா பண்ற?
காஞ்சா
டேய் பால் ஊற்றுனா நான் சரியா போயிரு, விடு. கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் வாசத்துக்கு. ஓகே. இந்தா இந்த பால் எடுத்து ஊற்று. கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி கலக்க சரியாக போயிடும்.
சீரியஸாக தின்றேன்.
டேய் போதும்டா.
ம்
முதல்ல ஒரு 1/2 கப் ஊற்றி கலக்கிக்கங்க. அது பத்தலின்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றிக்கங்க. ஒரு கப்பு நான் ஊற்றிட்டேன், ஒரு கப்பே பத்தாதுன்னு நினைக்கிறேன். பால் வந்து நம்மளுடைய இஷ்டம் தான், நம்ம எவ்வளோக்கு அதனுடைய அளவு எவ்வளோ வருதோ அந்த அதுக்கு தகுந்தபடி நம்ம பால் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் வந்து நாங்கள் சாக்கோ சிப்ஸ் கொஞ்சம் போட்டுக்கலான்னு போடலான்ட்டு போடுறோம். நம்ம அது நம்மளோட இஷ்டம் தான், சாக்கோ சிப்ஸ் போடுறது வேணாங்கிறதும். போட்டுட்றா, ஃபுல்லாக போட்டு கலக்கிடு. அவ்வளோதான், தூக்கி எடுத்து வை. கரண்டி எடுத்துடட்டுமா? இந்த அளவுக்கு கரெக்டாக. அப்பெல்லாம் ஊற்றாதா? ஐயோ இருடா வரேன். அரை அரை கப்பு ஊற்று இதில். போதும் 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 போதும்.
எங்க
இதுலேயும் வச்சிடலாம். இது வந்து ஓவனில் கொஞ்சம் வச்சிடலாம். ஒன்று வந்து ஏர் ஃப்ரையரில் வச்சு பார்க்கலாம் ரெண்டுலேயும் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. எல்லாத்துலேயுமே ஒரு ஆஃப் ஆஃப் மட்டும் போடு.
வந்துட்டு நம்மளை சித்திரவதை பண்ணுறான்.
டேய் அடுத்தது நம்ம banana கேக் செய்யலாம். எனக்கு இந்த கேக் ஐட்டம்லாம் ரொம்ப பிடிக்கும், செஞ்சுக்கிட்டே இருப்பேன் கேக் ஐட்டம் செய்கிறதுனாக்கா. நான் தான் சொன்னேன்ல, யாராவது
அதையும் நான் தான் செய்வேன்.
வந்து சேலத்தில் வந்து இந்த என்ன பேக்கரி ஐட்டம்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, அது நேரில் சொல்லி கொடுக்குறாங்களா இருக்கிறாங்களான்னா இருந்தால் சொல்லுங்கள், எனக்கு அட்ரஸ் சொல்லுங்கள், நான் போய் கற்றுக்கிறேன்.
Baking class.
ஓகே, எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ இதை மட்டும் நம்ம ஏர் ஃப்ரையரில் வச்சிடலாம். வைடா வைடா,
பெரிய மனுஷன்
பெரிய மனுஷன் வரியா? 160 டிகிரியில்
ஐயோ 160யா?
ஒரு 12 நிமிஷம் வை. ஆ ஆ ஓகே, பார்க்கலாம் ஓவனில் எப்படி வருதுன்னு. ஆ ஏர் ஃப்ரையர்.
12 நிமிஷம் வச்சாலாம் இந்த இதில் வராது, ஓவன் வச்சா வரும்.
ஆ
இங்கே என்ன காட்டிட்டு இருக்கிறீங்க? நான் தானே ஹீரோ, வாங்க ஃபாலோ பண்ணுங்க.
ஆ ஓகே.
அடுத்தது ரெடி ஆகிடுச்சு.
ஆ அடுத்த அந்த கப்புங்க இருக்குது, மீதி எடுத்து அந்த கப்பில் போட்டு மிச்சம் இருக்கிறது அங்கே இது பண்ணி எல்லாம் ஒன்றா வச்சிடலாம்.
அது அப்புறம் ஊற்றி கொண்டு வைக்கலாம்.
இரு, தனியாக வைக்காத. அவ்வளோதாங்க. அதில் கொஞ்சம் வச்சாச்சு. நம்ம எது எப்படி இருந்தாலும் நமக்கு ஓவன் இருக்குல்ல, அதில் கொஞ்சம் வச்சிடலாம். அவனே நானே வச்சிடுறேன் அப்படிங்கிறான். சரி, அவனே வைக்கிட்டும் இது எல்லாத்தையும். இப்போ நம்ம வந்து இன்னைக்கு அமாவாசை இல்லைங்களா, அதுவும் மகாலி அமாவாசை. இன்னைக்கு மறந்து போனவங்கள சாமி கும்பிட்ற நாளுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னாக்கா இறந்து போனவங்களுக்கு நம்ம சாமி கும்பிடாம விட்டுறோம் இல்லைங்களா, அப்படி நம்ம விட்டுட்டோமாக்க இந்த அமாவாசையில இருந்து நம்ம தொடர்ந்து அவங்கள சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு தான் மகாலி அமாவாசைன்னு சொல்லி சொல்றது. ஆனால் கம்பல்சரிங்க நம்ம இறந்து போனவங்களுக்கு வருஷம் வருஷம் நீங்கள் அமாவாசை அன்னைக்கு சாமி கும்பிட்றீங்களோ கும்பிடாம விடுறீங்களோ அது உங்களோட விருப்பம். ஆனால் அவங்க திதி அன்னைக்கு என்னைக்கு இறந்தாங்களோ, எந்த மாசத்துல இறந்தாங்களோ அந்த மாசத்துல அவங்க இறந்த நாள் வந்து ஒரு திதி வரும். அந்த திதியில போய் அவங்களுக்கு வந்து திதி கொடுத்துட்டு வந்துருங்க. இதுல போய் தண்ணி போக்குற இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த என்ன பவானி கூடுதரை இந்த மாதிரி தண்ணி போற இடத்துல போய் ஒருத்தர் ஐயருங்களை வச்சு நீங்க வந்து திதி கொடுத்துட்டு வந்துருங்க. வருஷம் ஒரு ட்ரிப்பு அவங்களுக்கு கம்பல்சரி திதி கொடுத்தீங்கன்னா தான் நம்மளுடைய தலைமுறை வந்து ரொம்ப நல்லா இருக்கும், சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து ரொம்ப பசியோடு இருப்பாங்களாம். நாம் கொடுக்குற அந்த திதி மூலியமாக தான் அந்த பசி ஆறி அவங்க மேலே மேலே போயிட்டே இருப்பாங்களாம். அப்போதான் அவங்க வந்து நமக்கு எந்த ஒரு சாபமும் கொடுக்காம ரொம்ப நல்லா இருங்க அப்படின்னு வாழ்த்திட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்கள் வந்து ராமேஸ்வரம் போனோம் இல்லைங்களா, எங்கள் பாட்டிக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்கு அப்பா அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி பெரியவங்க நீங்கள் வந்து இந்த மாதிரி திதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, நாம் வந்து அமாவாசைக்கு வருஷத்துல ஒரு ட்ரிப் போய் திதி கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் மாசம் மாசம் அமாவாசை வருது இல்லைங்களா, அந்த அமாவாசைக்கு புதுசாக சாதம் பொங்கி காலைல எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம பச்சரிசியில் சாதம் பொங்கி அதை வந்து ஒரு பிடி எடுத்துட்டு போய் காக்காவுக்கு வந்து வச்சிருங்க, அதுதான் வந்து பெரியவங்களுக்கு நம்ம படைக்கிறது அப்படின்னாங்க. அன்னைக்கு நம்ம சாமி கும்பிடக்கூடாது, வாசல்ல கோலம் போடக்கூடாது, இந்த சாமிக்கு செய்யற நல்ல காரியங்கள் எதுவும் செய்யாம அன்னைக்கு பொங்கு சோறு மட்டும் ஆக்கி நம்ம ஒரு பிடி கொண்டு போய் காக்காவுக்கு வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் யாருனாலெல்லாம் கடைபிடிக்க முடியுதோ அவங்கெல்லாம் கடைபிடிங்க. எல்லாம் நம்மளுக்கு நல்லதுங்கும் போது செய்யறது தானுங்களா. அதனால இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு தான் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு. அதனால நான் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரத்துக்குள்ளார என் பையன் இதெல்லாம் என்ன பண்ணும் பண்ணுறானோ பண்ணி வைக்கட்டும், சரிங்களா? இன்னைக்கு வந்து நாங்கள் தான் வந்து சாதம் செஞ்சு போடலாம் அப்படின்ட்டு அதனால் காலையிலேயே எல்லாமே வாங்கி கொடுத்துட்டோம். நல்லா போய் சாமி கும்பிட்டுட்டு அவங்களோடயே இருந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துடுறோம். நாங்கள் நம்ம கோவிலுக்கு முன்னாடியே வந்து தக்காளி காடு ஒன்று இருந்துச்சுங்க. தக்காளி போட்டிருப்பாங்க போல இருக்குது. நல்லா லைனாக அப்படியே பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு தக்காளிங்க. அப்படியே ஒவ்வொரு செடியும் அப்படியே பசங்க பிள்ளைங்கள்லாம் கீவில் நிற்பாங்க பார்த்தீங்களா லைனாக, அது மாதிரி இருந்துச்சு. எல்லாம் கம்பி கட்டி கம்பி கட்டி கோல் நட்டு கம்பி கட்டி வச்சுருந்தாங்க. நீட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அதை பார்த்துட்டு அது கூடயே வந்து பாவக்காயும் போட்டிருந்தாங்க. இடையிடையே பாவக்காயும் போட்டு அதையும் அந்த கொடியிலேயே ஏற்றி விட்டுருந்தாங்க. 2 in 1 செஞ்சுருப்பாங்க போல் இருக்குது. எல்லாமே ஹைப்ரிட்டு தான், ஆனால் நாட்டு காய்கறிங்க கிடையாது, ஹைப்ரிட்டு தான் போட்டுதாங்க. ஆனால் சேல்ஸுக்காக போடுறாங்க இல்லைங்களா, அவங்களாம் இந்த மாதிரி தான் போடுவாங்க. அதனால் அதையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே அதுக்குள்ளே சாமி கும்பிட்றதும் பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட்டோம். நாங்கள் எப்போவுமே அங்கே திண்ணையிலேயே உட்காந்து சாப்பிட்ருவோம் இல்லைங்களா, அங்கேயே உட்காந்து சாப்பிட்டோம். நாங்கள் மட்டும் இல்லைங்க, எல்லாருமா சேர்ந்து சாப்பாடு ஒவ்வொரு மாதமும் செஞ்சு போடுவாங்க. அதுக்கு யார் யார் கொடுக்கணும்னு பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே கொடுத்தாங்கன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்தே சாப்பாடு செஞ்சு போட்டுருவாங்க. இன்றைக்கி வந்து சாதம், சாம்பார், ரசம், பொரியல் இதுதான் செஞ்சுருந்தாங்க. எல்லாருமா கலந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். போதுக்கு போதுக்கு சாப்பிட முடியாது என்னால். நல்லா கையில் ஏந்திட்டு நிற்கிறா, எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு.
சரி, நல்லா ப்ரௌனி மாதிரி இருக்குது இதில் பார்க்கறதுக்கு.
ம்.
அப்படி பிச்சுட்டு எடுத்து சாப்பிட்டு பாரு. என்ன கொண்டு வாயில வை. நல்லா தாண்டா வருது. ஆ ம்
நல்லா இருக்கா?
ம்
இதுதான்
அந்த இது வச்சது இதில் வச்சது சூப்பராக இருக்குது. அது என்னது, ஏர் ஃப்ரையர் வச்சது தான் சூப்பராக இருக்குது இல்லை?
ம்.
ஏர் ஃப்ரையரில் 12 நிமிஷம்லாம் பத்தலை. எவ்வளோ எத்தனை நிமிஷம் வச்ச? அதுக்கப்புறம் 5 நிமிஷம் வச்சது கரெக்டாக போச்சா?
6 நிமிஷம் ஆச்சா?
ஆறா 18 நிமிஷம் ஏர் ஃப்ரையரில்.
20 நிமிஷம் நல்லா.
ஆ 20 நிமிஷம் வைக்கணும். ஆ ஹேர் ஃப்ரையர்லேயுமே 20 நிமிஷம் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு சரியாக வரும். 12 நிமிஷமெல்லாம் பத்தாது.
ம்.
ஓகே, சூப்பராக இருக்குது. ஈஸியாக செஞ்சாலாம் செஞ்சு பாருங்கள் நீங்களுமே.
அவ்வளோதாங்க, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க. மறக்காம எங்க காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். பாய்.